வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரூணியாவோட குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து பதினாலாம் தேதி ஆயிடுச்சு. சரிங்க, ஏற்கனவே பன்னெண்டாம் தேதியோட ரிசல்ட்டு பதிமூணாம் தேதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பதிமூணாம் தேதியோட ரிசல்ட்டு காரூணிய க சொர்ண கேரளா அதுவும் இன்றைக்கி தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்னு உங்களுக்கு நல்லா தெரியும், காரூணியாவுடைய ரிசல்ட்டு. காரூணியா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம என்ன ஆடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க. அதுக்கு உதாரணம் போன வாரத்தில் நிறைய நம்பர் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நமக்கு இந்த வாரம் ஏதாவது நம்பர்கள் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க. அதே மாதிரி வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, அதே போல் நமக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்க, இந்த நம்பர் நம்ம நேற்று கொடுத்துருக்கோம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக. நம்ம நேற்றுனா கொடுத்தோம் தொள்ளாயிரம், அதாவது தொண்ணூற்றி எட்டுன்னு வரணும், இல்லைன்னா அறுபத்தஞ்சுன்னு வரணும். இன்றைக்கி வந்துச்சு அறுபத்தஞ்சு, அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. சரியா, இன்றைக்கி அந்த நம்பர் ஃபுல் டிஜிட் அடிச்சிட்டோம். அது மாதிரி நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். ஏன்னா நேற்றே நம்ம அப்படி தான் சொன்னோம். க காரோனியா ப்ளஸ் அப்போ சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கட்டாயமாக அருமையான ஒரு நம்பர்கள் கண்டிப்பாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இந்த எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு வந்து நமக்கு என்னவாக இருந்துச்சு, உங்களுக்கு ட்ராயல் நம்பராக இருக்குது, இந்த ட்ரா ட்ரா நம்பராக இருக்குது. ட்ரா நம்பரை பேஸாக வச்சு கூட நமக்கு ஆடுவாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நூற்றி எழுபத்தி நூற்றி அறுபத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி இருபத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஏழு. சரியா, இப்படி இந்த நானூற்றி எழுபத்தி ஏழு போன வாரம் அடிக்கப்பட்ட போன வாரம் லாஸ்ட் வீக்கு நமக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு அடித்தாங்க. அது நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சது, ஒரு நல்ல வின்னிங் தான். அதுக்கப்புறம் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து ஒரே ட்ரா தான் வந்துச்சு. இதோட ரெண்டாவது ட்ரா இது வந்து நமக்கு காரூணியாவோட ரெண்டாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இதை கணக்கு பண்ணி தான் இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட எஃபெக்டிவான வின்னிங் நம்பர் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே வரும். சரியா, உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்சான இடத்துக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு எட்டு ஒன்று ஏழு இப்படி மாதிரி வருது. அதே மாதிரி உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா நான் ஒரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதே மெத்தட்ஸ் நீங்களும் உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நம்மளை அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பன்னெண்டு ராசி கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு ராசியில் வந்து நூற்றி எட்டு பாத நட்சத்திரமும் அடங்கியிருக்கு. சரியா, இப்போ இந்த நூற்றி எட்டு பாதத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பாதத்தில் தான் பிறந்திருப்பீங்க தவிர வேறு எதுலேயும் பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாது. சரிங்களா, இப்போ இந்த நூற்றி எட்டு பாதத்தில் நீங்கள் எந்த ராசிக்குள்ளே எந்த ராசிக்குள்ளே வருதோ அந்த ராசியை பெருசு. இந்த நூற்றி எட்டு பாத நட்சத்திரமும் எந்தெந்த ராசிக்குள்ளே அப்ளை ஆகுதோ அதுதான் உங்களுடைய ராசியாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இந்த நட்சத்திரம் வந்து எந்த ராசிக்குள்ளே அப்ளை ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து சூரியனோட நட்சத்திரம் உடஞ்சிரும், குருவோட நட்சத்திரம் உடஞ்சிரும், அதே மாதிரி செவ்வாய் செவ்வாயோட நட்சத்திரம் உடஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரங்கள் உடஞ்சி அது வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளே போயிடும். அப்படி போகும்போது உங்களுக்கு அந்த எக்ஸாக்டான ப்ரிடிக்ஷனில் தான் நமக்கு எப்பயுமே வந்து நம்ம இது கொடுப்போம். அது மாதிரி தான் வந்து ராசி பலன் ஒர்க் ஆகும், வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு பாதம் ஒரு ராசிக்குள்ளேயும் ரெண்டு பாதம் ஒரு ராசிக்குள்ளேயும் இருக்கும்போது உங்களுக்கு இதில் வந்து எதுக்கு எக்ஸாக்டான சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ராசி பலனையும் தாண்டி உங்களுக்கு வந்து இதில் நூற்றி எட்டு பாதத்துக்கான நட்சத்திர பலனையும் சேர்த்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரியா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம்ன்ற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். சரியா, உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. சரியா, ஏன்னா நான் வந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தினுடைய பலனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ரிடிக்ஷனில் தான் கொடுப்பேன் நான். அது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நான் எடுக்கக்கூடிய மெத்தட்ஸு நாம் படிச்சுட்டு நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு வந்திருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம பா பார்க்கும்போது இன்னும் கூட துல்லியமாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம லாட்ரியாகட்டும் இதுக்கே நம்ம இவ்வளோ துல்லியமாக கொடுக்குறோம். அதே மாதிரி இது படிச்சுட்டு வந்திருக்கிறோம், நம்ம வந்து ஜோதிடத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறோம், இன்னும் கூட துல்லியமான பலன்கள் கொடுக்கணுங்கிறதான் என்னுடைய நோக்கம். அதுக்காக தான் அதை கொடுக்குறேன். சரியா, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குங்க, ஒன்று ரெண்டு இல்லைங்க. இந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ரூபா ஆயிடுச்சு. பதினாலு ரூபாவிலையும் வந்து நமக்கு இன்னும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்தொம்பது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பத்தொம்பது, இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு எட்டு ஆறு, முப்பத்தி ஆறுங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஆறு. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் பத்தொம்பது, இதுவும் மூணு ட்ரா, மூணு போர்டுமே பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. நமக்கு வந்து ஒரு போர்டு நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சுங்க. வந்துருச்சுன்னா நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, ரெண்டு பேரும் நமக்கு வந்துருச்சு. ஆறாம் நம்பர் வந்துச்சு. சி போர்டில் மட்டும் ஒரு ஏழு நாள் பெண்டிங் நிற்கிது. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் மட்டும் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒரு இருபது, இருபது நாள் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏழு இருபது நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து நாலாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. மற்றதெல்லாம் கூட நமக்கு ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங்கு, வேறு எதுவும் இல்லை. சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இல்லை ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் கிடச்சிது. ஆறாம் நம்பரு ஆறாம் நம்பர் இல்லை, அஞ்சாம் நம்பர், ஒரு சில நம்பர் ஏழாம் நம்பர் நாலு நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. பார்ப்போம். அது பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் இருக்குது, சாரி ஒன்றாம் நம்பர் இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏங்க இதுக்குள்ளே வருது அப்படின்னா எனக்கு வந்து ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கா, நாலாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கு. அப்போ இந்த மூணு நம்பருமே பெஸ்ட்டாக வரணுங்கிறதான் என்னுடைய கணக்கை. அதில் தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சது எனக்கு. அதனால தான் திரும்ப அது மாதிரி கொண்டு வரேன், இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி பதினேழு, ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு, ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, அடுத்து நமக்கு நூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தி எட்டு, அடுத்து நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி எட்டு, அடுத்து வந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும். எனக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு, அது என்னன்றது பார்ப்போம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, பதினாலு, பதினேழு, எழுபத்தி எட்டு, பதினெட்டு, எண்பத்தி நாலு, எழுபத்தி எட்டு, பதினேழு, எண்பத்தொன்று, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, அதே மாதிரி எழுபத்தெட்டு. சரியா? பட் இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது. அந்த வகையில் எனக்கு ரொம்ப அது பெஸ்ட்டாக கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க, ரொம்ப சிம்பிள், ஆறு ஆறு அஞ்சு. சரியா? இப்போ இந்த ஆறு ஆறு அஞ்சு வந்தால் நமக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு நமக்கு எட்டாம் நம்பர் வருமா? ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வரும். ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இந்த ஆறாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும். அப்போ மூணு போர்டுக்குமே நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டான சாய்ஸ் கிடைக்கிது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா அதை பேஸை வச்சு கூட நீங்கள் ஆடலாம். ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு அஞ்சு, அஞ்சு இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பரும் கொஞ்சம் இதில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு எட்டாம் நம்பர் எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரி, ஏன்னா ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருமானா கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருமானா அதுவும் கண்டிப்பாக வரும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆனால் கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதுக்கு அடுத்தபடி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அஞ்சுக்கு நாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ மூணு போர்டுலையுமே ஆறுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலுங்கிறதும் நம்ம இங்கே பெஸ்ட்டான நம்பர் தான். அதில் மாற்றம் இல்லை. யாருக்காச்சும் வருதா பாருங்கன்னா இந்த போர்டுக்கு, அதாவது நம்ம அறுநூற்றி அறுபத்தஞ்சுக்கு போர்டுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு உள்ள நம்பர்களில் இது கொஞ்சம் பெஸ்ட்டு. அதே தான் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பும். ஏன்னா நமக்கு ஒரு நம்பர் எப்படி வருதுன்னா அதுக்கான ஈக்குவல் மேட்சிங்காக வரணும். அதே மாதிரி ஒன்றுக்கு ஆறுக்கு ஒன்று வருமானா கண்டிப்பாக வரும். அதை பவர் நம்பர், ஏன் பவர் நம்பர் எப்பயுமே வரும். அதுக்கு நேர் ஆப்போசிட் வர நம்பர், ஆல்டர்னேட் நம்பரை விட பவர் நம்பருக்கும் நான் வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து ஆறுக்கு ஒன்று வரும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஒன்று வருமா? கண்டிப்பாக வரும். அப்போ இந்த மூணு போர்டுக்குமே அந்த அறுநூற்றி அறுபத்தி அஞ்சுக்குமே இந்த மூணு நம்பருமே பெஸ்ட்டாக செட் ஆகும் அப்படிங்கிற கணக்கு வந்தாச்சு. அப்புறம் எதுக்குங்க சம்மந்தம் இல்லாமல் ஏழு நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஏழு நம்பர் ஒரு சில கணக்குகளை மேட்ச் ஆனதுனால கொடுக்குறோம். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு அதில் அஞ்சாம் நம்பரை விட ஏழாம் நம்பர் ஏன் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோன்னா, நீங்கள் எப்பயுமே காருண்யா பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரா நம்பர் கொஞ்சம் விடாமல் ஆடுவாங்க. அது மாதிரி எதுவும் ஆடிட்டாங்கன்னா, ஆடி தொலைஞ்சிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் நான் அது சரி அஞ்சாம் நம்பர் கூட போஸ்ட் பண்ணிட்டு ஏழாம் நம்பரை கொடுக்குறேன். சரியா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஏழாம் நம்பர் சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.